தமிழராகிய அனைத்து நண்பர்களுக்கும் Tamilatech சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பயனளிக்கக்கூடிய ஒரு வீடியோ பார்க்க போகிறோன்னா, Chief Minister Health Insurance Scheme இலவச மருத்துவ காப்பீடு அட்டை அப்படிங்கிற ஒரு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்களுக்கு இந்த வீடியோ பயனளிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கலாம். இந்த வீடியோ தேவையில்லைன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களுக்கும் எந்த நேரத்திலும் எப்படி செலவு வருங்கிறத தெரியாத ஒரே விஷயம் வந்து மருத்துவ செலவு மட்டும்தான். அதனால் இந்த வீடியோ வந்து ஒரு 5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ இதை பற்றின தகவல்களை வந்து நீங்கள் சொல்ல முடியும். இந்த மருத்துவ காப்பீடு மூலயமா 5 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு நபர் வந்து பயனடைய முடியும். இந்த திட்டத்தில் இலவசமாகவே வந்து நீங்கள் மருத்துவமும் செஞ்சுக்க முடியும். எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் இதற்கான மருத்துவ செலவுகள் செய்ய முடியும், எந்தெந்த மருத்துவத்திற்கு இதில் வந்து கிளைம் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாமும் இதில் தெரிஞ்சுக்க முடியும். திட்டத்தில் எப்படி கிளைம் பண்ணி வாங்குறது, சப்போஸ் இந்த அட்டை வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா இதை எப்படி புதுசாக அப்ளை பண்ணி வாங்குறது அப்படிங்கிறதுக்கான எல்லா டீட்டெயிலையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வெறும் 5 நிமிடத்தில் இதற்கான மருத்துவ காப்பீடு அட்டையை உங்கள் மொபைல் மூலயமாவே வந்து டவுன்லோட் செஞ்சுக்க முடியும். அதையும் பற்றி நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா தகவலையும் தெளிவாக ஒரே வீடியோவாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு மற்றவங்களுக்கும் இதை பற்றின தகவல்களை வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய மத்திய மாநில அரசுகளோட நலத்திட்டங்கள் மற்றும் மானிய திட்டங்கள் மற்றும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள்லாம் டெய்லி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளார பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் இந்த வெப்சைட்டோட வந்து அஃபிஷியலான பேஜ். இந்த அஃபிஷியலான பேஜுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது தான் இந்த வெப்சைட்டோட நேமு. இதில் ஹோம் பேஜில் பெனிஃபிஷரி அப்படிங்கிற இந்த லிஸ்ட்டுக்கு வந்துருங்க. இதில் ஃபோர்த் ஆப்ஷனாக வந்து மெம்பர் சர்ச் இ கார்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளார வந்துட்டிங்கன்னா உங்களோட பேஜுக்குள்ளார வந்துடலாம். அதில் check to go to the member search the page அப்படின்னு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன் காமிக்கும். இதில் ஏதானும் ஒரு டீட்டெயில் தெரிஞ்சால் கூட உங்களோட கார்டை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் URN number, அந்த நம்பர் தெரிஞ்சாலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரேஷன் கார்டோட நம்பர் தெரிஞ்சாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ரேஷன் கார்டுனா புது ரேஷன் கார்டோட நம்பர் நீங்கள் வந்து இதில் அப்ளை பண்ண முடியாது. பழைய ரேஷன் கார்டு இருக்கும்போது தான் இந்த திட்டம் வந்துச்சு. 2017 தான் வந்துச்சு. அப்போதைக்கு உள்ள பழைய ரேஷன் கார்டு நம்பர் தான் இதில் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. புது ரேஷன் கார்டில் நீங்கள் வந்து உள்ளார போய் அது அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கூட உங்கள் பழைய ரேஷன் கார்டோட நம்பர் காமிக்கும். அப்படியும் தெரியலனாலும் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது உள்ளார போகிறதுக்கு. அதையும் உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். பெனிஃபிஷரி நேமை வச்சு ட்ரை பண்ணி கூட நீங்கள் சர்ச் பண்ணி உள்ளார வரலாம்.
மேலாக ஃபீமேலாக உங்களோட மொபைல் நம்பரையும் வச்சு கூட நீங்கள் உள்ளார வரலாம். அதை ஈஸியாக வந்து வேறு ஒரு வாய்ப்பும் இருக்குது. உங்களோட டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட டிஸ்ட்ரிக் என்னங்கிறத சூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா, நான் வந்து உதாரணமாக ஈரோடு அப்படிங்கிறத சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது அதில் உள்ள தாலுக்காவை நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஈரோடில் ஈரோடு மாநகராட்சி அப்படிங்கிறத நான் சூஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதில் உள்ள வில்லேஜ் என்ன வில்லேஜ் அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். நான் வார்டு நம்பர் 16 சூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு பின்கோடு தெரிஞ்சால் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா தேவையில்லை. சர்ச் இன்ஜினில் சர்ச் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களோட கார்டு வந்து ஷோவாக ஆரம்பிச்சிடும். சப்போஸ் உங்கள் பழைய ரேஷன் கார்டோட டீட்டெயில் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, TNPDS அப்படிங்கிற வெப்சைட் போனீங்கன்னா உங்களோட ரேஷன் கார்டோட ரிஜிஸ்டர் பண்ணியிருக்க மொபைல் நம்பரை வந்து நீங்கள் லிங்க் கொடுத்தீங்கன்னா அதில் உங்களுக்கு ஒரு OTP வரும். அந்த OTPயை நீங்கள் சப்மிட் பண்ணிவிட்டு உள்ளார போனீங்கன்னாவே உங்கள் பழைய ரேஷன் கார்டோட நம்பர் வந்து அதில் ஷோ ஆகும். அதை வச்சு கூட நீங்கள் உள்ளார வந்து சைன்இன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா, வில்லேஜை செலக்ட் பண்ணி நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஊரில் யார் யாரெல்லாம் பதிவு செஞ்சுருக்காங்களோ எல்லாரோட டீட்டெயிலும் வரும். அதில் உங்களுக்கு தேவையான பேர், உங்களோட பேர் என்னவோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாலிசி நம்பர், இதுலேயே ரேஷன் கார்டு நம்பர் வரும், மெம்பரோட பேரும் வந்துடும். மெம்பரோட பேர் தமிழ்லேயும் வந்துடும். அவங்களோட ஏஜ், மேலாக ஃபீமேலாக, அவங்க என்ன டிஸ்ட்ரிக்கு, பெனிஃபிஷரியில் இது வரைக்கும் பயனடைஞ்சிருக்காங்களா, எவ்வளோ பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலாம் வரும். இந்த ஃபஸ்ட்டு பேஜில் உங்கள் பேர் இல்லைன்னா இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. கீழே ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 10 விதமான ஆப்ஷனு. இவ்வளோ பேர் வந்து இந்த கார்டோட டீட்டெயிலை இதுலேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பாலிசி நம்பருங்கிறத உங்களோட பேருக்கு நேராக நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபுல் டீட்டெயிலும் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் கார்டை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். உங்களுடைய ரேஷன் கார்டு, புது ரேஷன் கார்டோட நம்பரு, பழைய ரேஷன் கார்டோட நம்பர்லாம் இதில் காமிச்சிரும். அடுத்த கார்டு ஹோல்டரோட URN number, இதை நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாவே உங்கள் கார்டை நீங்கள் எப்போ வேணாலும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே வந்து இந்த URN நம்பர்னு கேட்டுச்சு பார்த்தீங்களா, அதுதான் இந்த URN number. இந்த ஜென்ரேட் இ கார்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் கார்டு வந்து ஷோ ஆகிடும். டேரெக்டாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். கார்டு ஹோல்டரோட பழைய ரேஷன் கார்டோட நம்பரு, இந்த டீட்டெயில் எல்லாம் இதில் இருக்கும். நெக்ஸ்ட்டு PMJAY beneficiary status நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். கார்டு ஹோல்டரோட நேமு, அட்ரஸ்ஸு எல்லா டீட்டெயிலுமே இதில் வந்துடும். பாலிசி சம் அசூர்டு 5 லட்ச ரூபா இதில் வந்து காப்பீடு திட்டம் இருக்குது. பாலிசியை வந்து நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இதில் எவ்வளோ அப்ரூவ்டு வந்து உங்களுக்கு கிளைம் ஆகிருக்கு, இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது பயன்படுத்தியிருந்தீங்கன்னா இதில் காமிச்சிடும். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் இந்த கீழே வந்து ஷோ ஆகிடும். இதில் உங்கள் ஃபேமிலியில் யார் யாருக்கெல்லாம் இதில் கிளைம் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். வந்து இந்த திட்டத்தில் வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணிக்கிறது, உங்களோட கார்டை வந்து எப்படி ஷோ பண்ணுறதுனா, இதுதான் உங்களோட கார்டு, இப்படி தான் வியூ ஆகும். இந்த கார்டை வந்து நீங்கள் எப்போ வேணாலும் பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். இந்த கார்டை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு லேமினேஷன் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் நீங்கள் இந்த கார்டை காமிச்சு கிளைம் பண்ணிக்க முடியும். எந்தெந்த ஹாஸ்பிட்டலில் இந்த ட்ரீட்மெண்ட் வந்து கிளைம் ஆகும், எந்தெந்த வியாதிகளுக்கு இந்த ட்ரீட்மெண்ட்டில் இந்த காப்பீட்டு திட்டம் வந்து கிளைம் ஆகும் அப்படிங்கிறதையும் பற்றி நான் டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிஸ்ட் கொடுக்குறேன். அதை பற்றி சொன்னோன்னா நமக்கு ரொம்ப நேரம் ஆகும். எந்தெந்த ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது, எந்தெந்த மருத்துவத்துக்கு இது கிளைம் ஆகும் அப்படிங்கிறதையும் பற்றி நான் 2 லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்க்கில் போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதற்கான மருத்துவ வசதிகள் வரும்போது உங்களுக்கு கிளைம் பண்ணுறதுக்கு கண்டிப்பாகவே ஈஸியாக இருக்கும். மேலும் இதில் உதவி எண்ணும் இருக்குது. அதில் நீங்கள் கேட்டு கூட உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் இந்த திட்டத்தில் வந்து இந்த கார்டு வந்து இதில் உங்களுக்கு ஷோ ஆகலை, உங்களுக்கு இந்த கார்டு இல்லை, நாங்கள் எப்படி இதை வந்து டவுன்லோட் செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள்கிட்ட நீங்கள் உங்கள் ஊர் விஓ அணுகி இதற்கான அப்ளிகேஷன் இருக்கும். அதை வாங்கி ஃபில் பண்ணிக்கோங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை, மேனுவலாக தான் அப்ளை பண்ணணும். அதை வந்து ஃபில் பண்ணிவிட்டு விஓ கிட்ட ஒரு சைன் வாங்குற மாரி இருக்கும். நீங்கள் உங்களுடைய வருமானம் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத விவோட்ட வருமான சான்றிதழ் வாங்கணும். 72,000 ரூபாய்க்கு கம்மியாக உள்ளவங்க மட்டும்தான் இந்த திட்டத்தில் வந்து விண்ணப்பிக்க முடியும். வருமான சான்றிதழையும் விஓ கொடுக்குற அந்த சான்றிதழையும் எடுத்துக்கிட்டு நீங்கள் நேராக உங்களுடைய கலெக்டரேட்டுக்கு போகணும். இந்த கலெக்டரேட்டில் ஹெல்த்து ஸ்கீம்ஸுங்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு அஃபிஷியலாக ஒரு ஆஃபீஸ் ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் டேரெக்டாகவே கொடுத்து இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். பதிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்தோடனே நேரடியாக நீங்கள் இப்போ பார்த்த இதே ஆப்ஷன்லேயே வந்து உங்களோட கார்டை வந்து உங்களால் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இதுதான் பதிவு பண்ணுறதுக்கான முறை. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. உங்களோட டவுட்டுகளை வந்து உடனடியாக கிளாரிஃபை பண்ணுறோம். மேலும் இந்த திட்டத்தை பார்த்துட்டு மற்ற மற்ற நண்பர்களுக்கு இதை பற்றின தகவல்களை வந்து உடனே சொல்லுங்கள். ஏன்னா மற்ற நண்பர்களுக்கும் இது போன்ற திட்டங்களை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறது கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ் ஆகலனாலும் மற்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்க கண்டிப்பாக பயன்பெறட்டும். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை அடுத்தடுத்த காணொலியில் காணும் வரை நம்ம சேனல் தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்ம சேனல் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.